வள்ளிக்கும் இந்த கலியுகத்துக்கும் என்ன சம்பந்தம்? வள்ளிக்கும் நாடகத்திற்கும் என்ன சம்பந்தம்? வள்ளிக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? இச்சாசக்தி. இச்சாசக்தி என்பது முதல் சக்தி உலகத்துல. இச்சாசக்தி முதல் சக்தி, ரெண்டாவது கிரி சக்தி, மூணாவது ஞான சக்தி. அந்த இச்சாசக்தி ஒரு இச்சாசக்தி வள்ளி. வலது கண்ணிலிருந்து வந்தவள், மகாவிஷ்ணுவின் வலது கண்ணிலிருந்து வந்தவள், கதிரவனுக்கு ஒப்பானவள், கதிரவனுக்கு உகந்த மலர் ஒரு மலர், அந்த மலரிலே கையில் வைத்திருப்பவள் வள்ளி. அஷ்டமா சித்திகள் கத்துக்கிட்டவங்க. அஷ்டமா சித்திகள் கத்துக்கிட்டவங்க சித்தர்கள் தான். ஆனா வள்ளி வந்து அஷ்டமா சித்திகள் கத்துக்கிட்டவங்க. இது இருக்கட்டும். இப்ப இலங்கைக்கு போனீங்கன்னா இலங்கை தெரியும். கொஞ்சம் அறிவு, ரொம்ப அறிவில் சிறந்தவர்கள் தான் உட்காந்து இந்த காட்சி பார்ப்பீங்க, சரிங்களா? அப்போ வந்து இலங்கை போனீங்கன்னா அங்கே கதிர்காமம் இருக்கு. அங்க முருகன் கோவில் இருக்குன்னா முருகன் சிலை இருக்காது, வெறும் திரைச்சீலை தான் இருக்கும். அந்த கோவிலிலே முருகன் சிலையை செய்ய விடாமல் செய்தவள் வள்ளி. போகர் எல்லாருக்கும் தெரியும், பழனிமலை முருகன் சிலையை செய்தவர் போகர் தான். ஆனா அந்த கலையை குளிர விடாமல் செய்தவள். பஞ்சபூதங்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் பஞ்சபூதங்கள் எல்லாருமே வந்து கர்ணன் வந்து குண்டலத்தோட கவச குண்டலத்தோடு பிறந்தவர். கண்ணகி காலில் சிலம்போடு பிறந்தவர். சந்திரமதி மாங்கல்யத்தோடு, தடாக பிராட்டிய மூன்று கொங்கையோடு. ஆனால் வள்ளி மட்டுமே குண்டலம், கொடி, வளை, குதிங்கால் சிலம்பு, கால் தண்டை இவை அனைத்தும் தரித்து தவழ்ந்தவள் கனகவேங்கி பூங்குருத்தி. இப்ப அஞ்சு பொருள் எதுக்கு ஒப்பானது? பஞ்சபூதத்திற்கு ஒப்பானது. பஞ்சபூதங்கள் இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது. என்னதான் நீங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் பஞ்ச காற்று இல்லாமல் வாழ முடியுமா? ஒரு 10 நிமிஷம் மூக்க பிடிச்சிட்டு உட்காந்துக்கணுமா செத்து போயிடுவோம். அப்ப காற்று, வாயு பகவான், பஞ்சபூதங்கள் அவர் முக்கியமானவர். அடுத்து வர்ண பகவான், மழை இல்லாமல் வாழ முடியாது. அப்ப வர்ண பகவான், இது ரெண்டாவது பஞ்சபூதம். அடுத்து பிரபஞ்சம். பிரபஞ்சம்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஒளிபெருக்கி மிக மிக சிறப்பாக இருக்கிறது. வாழ்த்துகிறேன், வணங்கேன். ஏன்னா வந்து ஆசையா இருக்கு, ரொம்ப தொழில் பண்ணி பார்ப்போம். ரொம்ப நல்லா இந்த மாதிரி ஒளிபெருக்கி இவ்வளவு ஆர்கெஸ்ட்ரா மாதிரி இருக்கு. ரொம்ப சந்தோஷம்.
அம்மா ஒளிபெருக்கி சொல்ல வேணாம்.
சரிங்களா? ரொம்ப சந்தோஷம். அருமையான ஒளிபெருக்கியை தேர்ந்தெடுத்து நல்லா போதும். இந்த மக்கள் எனக்கு போதும். கச்ச கச்சன்னு உட்காந்துருக்கிறது இது போதும் கவனிக்கிறவங்க. அப்ப பிரபஞ்சம், பிரபஞ்சம்னா என்ன? நான் சொன்னேன் வந்து சொன்னீங்களா, உங்களுக்கு பிரபஞ்ச தொடர்பு கிடைக்கணுங்கிறத நாடகத்தை விடிய விடிய வச்சது. பிரபஞ்ச தொடர்பு நமக்கு இருக்கணும். இப்ப நம்ம எல்லாம் வீட்டுக்குள்ள போய் தூங்க ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பத்துல வாசல்ல தான் தூங்குவோம். அப்புறம் நமக்கு பிரபஞ்ச தொடர்பு இருக்க வரைக்கும் நம்ம நோய்கள் இல்லாம இருந்துச்சு. அண்ட சராசரம். இப்ப பாருங்க, கலையரங்கம் கட்டிங்க, இதுக்கு வந்து அஸ்திவாரம் போட்டிருப்பீங்க. வீடு கட்டினா அஸ்திவாரம். பூமி எந்த அஸ்திவாரத்துல சுத்திக்கிட்டு இருக்கு? சூரியனை சுத்தி 9 கிரகம். நல்லா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தனியா உட்காந்து நம்ம பூமியை நினைச்சீங்கன்னா உங்களுக்கு பயமா இருக்கும், அந்த பூமியிலேயே நம்ம வாழ்றோம் அப்படின்னு. பூமி அந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. சூரியனை சுற்றி 9 கிரகம். அந்த 9 கிரகம் அதது பாதையில சுத்தி யாரு யாரையும் முந்த மாட்டாங்க. நம்ம வண்டியில ஒரு நிமிஷம் நிக்க மாட்டோம். ஒய் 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 அடிச்சு முன்னாடி நம்ம கீழே விழ வச்சுருவோம். ஆனா 9 கிரகம் தனியா சுத்திக்கிட்டு இருக்கு. சூரியனை சுத்தி அதது பாதையில சுத்திக்கிட்டு இருக்கு, எதுவும் முந்தாது. அப்ப அந்த இடத்துல சுத்துற அந்த கிரகத்தை எது சுத்த வைக்குது? பிரபஞ்ச சக்தி சுத்த வைக்குது. பிரபஞ்சம்னா என்ன? அண்ட சராசரம். பிரபஞ்சத்துல தான் எல்லாமே நமக்கு கிடைக்கும். அப்ப அந்த பிரபஞ்ச தொடர்பு உங்களுக்கு கிடைக்கணுங்க தான் நாடகத்தை வச்சது. அந்த பிரபஞ்ச 5 பஞ்சங்கள் பிரபஞ்சம் ஒன்று.